வணக்கம் அன்புக்குரிய அருமை தமிழ் உறவுகளே. பத்மகிரி இசை மற்றும் நடனப்பள்ளி திறப்பு விழா அழைப்புதல் இன்று இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இன்னைக்கு பத்மகிரி இசை மற்றும் நடனப்பள்ளி திறந்தாச்சு. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், கல்லூரி பயில்கின்ற மாணவ செல்வங்கள், ஆர்வம் உள்ள யார் வேணாலும் வரலாம். இசை மற்றும் நடன பயிற்சி பள்ளி இங்கே இருக்குது. எல்லாரும் வந்து கற்றுக்கிறணும். ஏன்னா கலை இந்த உலகத்திலே சிறந்தது. கலை வந்து யார்கிட்டையும் இருக்கும். எப்படியாப்பட்ட கலைஞனும் உருவாகிறது கலையை வச்சு தான். இங்கே மதிப்புக்குரிய எங்கள் அண்ணன் திரைப்பட நடிகர் அலோ கந்தசாமி அண்ணன், திரைப்பட நடிகர் மட்டும் கிடையாது, சிறந்த ஒரு சமூக சேவகர் எங்கள் அண்ணன். அவரை பார்த்தெல்லாம் இளைஞர்கள்லாம் நிறைய கற்றுக்கொண்டார்கள். நானும் எங்கள் அண்ணனை பார்த்து வந்தவன் தான். அலோ கந்தசாமி அண்ணனை வருக வருகன அன்புடன் வரவேற்கிறோம். இந்த இசை மற்றும் நடனப்பள்ளி எங்கே இருக்குன்னா நம்ம முதுகுளத்தூரில் தான் இருக்குது. முதுகுளத்தூரில் எந்த இடம்னா நேதாஜி நகர் வடக்கூர். நேதாஜி நகர் வடக்கூரில் முதுகுளத்தூரில். இவங்களுடைய தொலைபேசி நம்பரு வீடியோவில் நம்ம பதிவிடுவோம். எல்லா குழந்தைகளையும் இந்த சும்மா வந்து சாயந்தர நேரம் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து கேம் விளையாண்டான் அங்கிட்டு போய் ஊர் சுத்தனம்லாம் இருக்கக்கூடாது. இதை இந்த இசை மற்றும் நடனத்தை பயின்றீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் போகலாம். இன்றைக்கி காரணம் வந்து இன்றைக்கி மீடியா யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா திறமை உள்ள சும்மா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க ஒரு ஆள் பாடி அவரெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா Vijay T V, super singer, Zee தமிழ்லாம் போய் இது பண்ணுறாங்க. அதை முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நம்ம குழந்தை நாளைக்கு பெரிய லெவலில் வரும்போது டிவி தொலைக்காட்சியில் பார்க்கும்போது பெற்ற தாய் தகப்பனுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. அதனால் இதை வீணடிக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன திறமை இருக்கோ இந்த குழந்தைகள்லாம் பாடுங்க, அந்த நடனம் ஆடுங்க, பாட்டு டிவியில் பார்த்தா பாட்டை பார்த்துட்டு நடனம் ஆடுவாங்க. இதை முறையாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பத்மகிரி இசை மற்றும் நடன பள்ளியில் உங்கள் பிள்ளைங்க, குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் வாங்க. எல்லாரும் வந்து இதை கற்றுக்கிட்டு பயனடைங்க. சிறப்பாக சொல்லித்தராங்க. இங்கே நாங்கள் வருகிறதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ணா ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஆமாம், பாடலாசிரியர், இசையமைப்பாளர்.
அப்படியா? ஆமாம். இதில் சிறப்பு விருந்தினர்கள் யார் யாருன்னா ஆர் தருமர், பிஏ மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் திரைப்பட நடிகர் மதிப்புக்குரிய அன்பு அண்ணன் அலோ கந்தசாமி அவர்கள் மற்றும் நான் மற்றும் என் அன்பு தம்பி என் அருள்மொழி தேவன் திரைப்பட நடிகர் சோகனா பெரியசாமி, ம் எம்ஏ எம்பிலா இசை மற்றும் நீங்கள் தானே இசை அமைப்பாளர் மற்றும் ஆசிரியர்.
தமிழமே
ஏ தம்பி, ஆங்கிலம் தெரியாதுன்னு நீ அமட்டி பார்க்குறியா? விட மாட்டேன். எம் லட்சுமணன் மிருதங்க ஆசிரியர். தம்பி ஆப்பு ஆப்பனூர் தானே?
ஆமாம், நானே தான்.
நீ தானே? நான் தீந்து அடி பிரிச்சுவேன். நான் திட்டுறேன், நாக்குதான் நாக்குதான் நாக்குதான், நான் அடி பிரிச்சு எடுத்துருவேன். ஆனால் கலையை என் தம்பி ராஜசேகர ஆப்பனூர் ராஜசேகரை பாராட்டி ஆகணும். ஒரு நாடகத்துக்கு மிருதங்க சக்கரத்தி வரவே இல்லை. ஆனால் அவன் இசை கல்லூரியில் பயின்றவன், இசையை பயின்றவன். நாடகம் சம்மந்தமாக அவனுக்கு தெரியாது. அந்த நாடகத்தில் ஏற்றி விட்டவொடனே அவ்வளோ அழகாக வாட்சி பேர் வாங்கினேன். அப்போ திறமை எங்கே இருக்குது பத்தியா தம்பி? ஆப்பனூர் ராஜசேகருக்கு வாழ்த்துக்கள். நல்லா ஒரு ஆன்மீக சிந்தனையாளர், நிறையா குழந்தைகளுக்கு ஆப்பனூரில் கற்றுக் கொடுக்குறான். வியா விநாயகர் மந்திரம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவனோட சேவை தொடரட்டும். ஆப்பனூர் ராஜசேகர் வாழ்த்துக்கள். கந்தசாமி என்ன நீங்கள் பேசுங்க அண்ணே.
இந்த பத்மகிரி இசை மற்றும் நடனப்பள்ளி திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் மதிப்பிற்குரிய ஆர் தர்மர், மாநில மாநில மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் நான் அன்பு தம்பி சமூக சேவகர், சிறந்த கலைஞன். அவருடைய நாடக துணுக்குகளை இப்போ அடிக்கடி நான் பார்ப்பேன் யூடியூப்பில். அப்படி ஒரு நகைச்சுவை நடிகர் அவர் தம்பி அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் மற்றும் அன்பு தம்பி இப்பகுதியைச் சேர்ந்த நம்ம தம்பி அருண்மொழித்தேவன் திரைப்பட நடிகர், அன்பு சகோதரர் சோ பெரியசாமி அவர்கள் எம்ஏ எம்ஏ பிஎட் நிறையா எம்ஏ படிச்சிருக்காரு. அது மியூசிக்லேயும் எம்ஏ. அடுத்து எம் லட்சுமணன் மிருதங்க ஆசிரியர், அன்பு சகோதரர் கே கருப்பையா, தம்பி கரு மரபர் பெருங்குடியை சேர்ந்த எஸ்பி கவிபாரதி, ஏ ஜே ராஜசேகரன் ஆப்பனூரை சேர்ந்தவர் அன்பு சகோதரர் பி தங்கப்பாண்டி கண்டிலான். அனைவரையும் பணிவுடன் வணங்குகிறேன், வரவேற்கிறேன். மற்றும் இங்கே இந்த இசைப்பள்ளி திறப்புவிழாக்கு வருகை தந்திருந்த அனைத்து சகோதர சகோதரிகளையும் அன்பு தம்பிகளையும் பணிவோடு வரவேற்கிறேன். உண்மையிலேயே என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, நான் ஷூட்டிங் பண்ணால் கேட்பாங்க, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்பாங்க. நான் பெருநாளி, ராமநாதபுரம் மாவட்டம், இதே மாவட்டத்தை சேர்ந்த பெருநாளி தான் எனக்கு சொந்த ஊர். நான் யார் கேட்டாலும் பெருநாள்னா தெரியாதே அப்படின்ட்டு நம்ம ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லிடுவேன். ராமநாதபுரமா அதுக்கு எங்கன பக்கத்துலம்பாங்க, கமுதி தாலுகா அதுக்கு பக்கத்துலம்பாங்க, அந்த பக்கம் மனுஷன் தலை வச்சு கூட படுக்க மாட்டான் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு, அதாவது ஏன்னா வறண்ட பூமி, அதனால் பா மற்ற ஒரு பார்வையாளர்கள் பார்வைக்கு இது இருண்ட பூமியாக காட்சியளிச்சிருக்கு. உண்மையிலேயே மானாவாரி தான் இங்கே அதிகம். இந்தியாவின் தென்னிந்தியாவின் கடைசி மூலையில் இந்த மாவட்டம் இருக்குது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தை தாண்டினா கடல், அதை தாண்டினா சிலோன். அப்படி ஒரு மாவட்டத்தில் தலை வச்சு படுக்க மாட்டோம்னு சொல்கிற வறண்ட பூமியை மற்றவர் பார்வைக்கு இருண்ட பூமியாக காட்சியளிக்கிற இந்த முதுகுளத்தூரில் இந்த இசை மற்றும் நடனப்பள்ளி திறக்கிறதுக்கு உண்மையிலேயே மனதார நான் பாராட்டுறேன், வாழ்த்துறேன். ஏன்னா இசை வந்து ஒரு மனித உயிரோடு கலந்தது. இரண்டாம் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஹிட்லருடைய கொடுங்கோலாட்சி ம கொடுங்கோலாட்சி படைகள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வட்டமிட்டு அடைக்கக்கூடிய ஒரு ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஐம்பதாயிரம் பேர் அடைக்கிறான். அடைச்சு நெருக்கடி கொடுக்குறான். ஆயிரத்தி ஐநூறு பேர் அடைக்கப்பட வேண்டிய இடத்துல ஐம்பதாயிரம் பேர் அடைச்சா என்ன ஆகும்? அவன் பல பேர் மூச்சு திணறி அதற்குள்ள மிதி வாங்கி மிதிப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு பல பேர் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அதை திறந்து விட்டா இரு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேரில் நாற்பதாயிரம் பேருக்கு மேலே மனநோயாளியாகவும் செத்தும் காய்கால் ஒடிஞ்சும் வர்றாங்க. ஒரே ஒரு பெண் ஒரே ஒரு பெண் மட்டும் தெளிவா தெளிச்சியா மிக எப்படி உள்ள அடைக்கப்பட்டாலோ அதே மாதிரி வெளியே வர்றா. அப்போ அந்த பெண்ணை பார்த்து கேட்குறாங்க, நீ மட்டும் எப்படிம்மா இந்த அடை அடைபட்ட இந்த சோத்துக்குள்ளேருந்து அதே மாதிரி வெளிவந்த, எந்த மனப்பாதிப்பும் இல்லையன்னு. அதுக்கு அந்த பெண் அருமையாக சொன்னால், நான் பீத்தோவனுடைய நைன்த்து சிம்பனி இசையை மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தேன். என் கண்களிலும் மனசுக்குள்ளும் பீத்தோவானின் நைன்த்து சிம்பனி இசை மட்டும் ஓடிக்கொண்டே இருந்தது. அதனால் அதை கேட்டுக்கொண்டே இருந்ததனால் நான் உயிரோடும் மனநிலையோடும் நான் இருக்கிறேன். இசையை தவிர வேற எதுவும் எனக்கு தெரியவில்லை என் கண்ணுக்கு. அதனால் இசையே என்னை காப்பாற்றியதுன்னு சொன்னால், அப்படிப்பட்ட இசைப்பள்ளி மற்றும் நடனப்பள்ளியை இன்னைக்கு திறக்கிறதுல உண்மையிலே இந்த பகுதியில் முதுகுளத்தூரில் நான் பிறந்த இந்த மாவட்டத்தில் திறக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த பகுதியில் அவசியம் உள்ள இளைஞர்கள் சிறுவர் சிறுமியர்களை சேருங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பிள்ளைகளாம் நல்லா பாடுதுங்க. எனக்கு தெரியும், என் பையன் நல்லா பாடுவான், என் கூட சேர்ந்து நாடகம் போட வருவான். அப்போ என் பொண்ணு அருமையாக பாடும். அதை நான் முறைப்படி படிக்க வைக்கல. ஆனால் என் பையன் பிஏ மியூசிக் படிச்சிருக்கான். இசைப்பள்ளியில் மூணு வருஷம், நாடகப்பள்ளியில் ஒரு வருஷம் படிக்க வச்சு முறைப்படி உருவாக்குனேன். அவன் பேர் கே சாப்ளின் சுந்தர். இது மாதிரி நிறைய கலைஞர்கள் இப்பகுதியிலிருந்து அன்பு தம்பி போல நம்ம தம்பி கவிபாரதியும் லேசாக மதிப்பிட முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கேமரா தூக்கிட்டு வருவார், திடீர்னு பார்த்தீங்கன்னா கீபோர்டு வாசிச்சுட்டு இருப்பார். என்னன்னு பார்த்தா பேக்கர் உண்டு அவங்க அப்பா. உண்மையிலே ஒரு குடும்பம் ஒரு கலை குடும்பமாக வாழ்வது மிகப்பெரிய விஷயம், கஷ்டம். எங்க நான் வந்து அறிவொளி இயக்க நாடகத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இதே முதுகுளத்தூரில் நம்ம அன்பு சகோதரர் அன்பு சொந்தக்காரர் ஆப்பனூர் மாமா வேல்சாமி, நவநீத வேல்சாமி ஆசிரியர் மற்றும் இன்னொரு ஆசிரியர் இருந்தாங்க. இதே முஸ்லீம் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் நாடகம் போட்டேன். அப்போ இந்த பகுதியை பற்றி நான் நிறையா சொல்லணும். இந்த பகுதி லேசான பகுதியில், இந்த வறண்ட பூமியில தான் கலை குடியொன்று இருக்கு. மதிப்பிற்குரிய ஐயா ஏனாதி ராமலிங்கம், நான் சின்ன வயசுல பெட்டியில பார்ப்பேன். அந்த ஹார்மோனியத்தில் எழுதியிருக்க ஏனாதி ராமலிங்கம் அப்படின்னு எழுதியிருக்கும். பாவலர் பால்சாமி ஐயா, மறைந்த ஆப்பனூர் மாமா பாட்டுக்கார் கருப்பையா தேவர், இப்படி பல கலைஞர்கள். ஏன் திரைப்படத்துறையில் அன்பு அண்ணன் செந்தில் அண்ணன் அவர்கள், பெருநாளி மாமா வேலராமூர்த்தி அவர்கள் சாதனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம ஒன்றும் லேசான பகுதியை சேர்ந்தவன் இல்லை. சாத என்னதான் வறண்ட பூமியாக இருந்தாலும் நமக்குள் கலைத்தாய் குடியிருக்கா. அதை மட்டும் நாம் தேர்ந்தெடுத்து அடித்தோம்னா நிச்சயம் நிச்சயம் இந்த பகுதியிலும் இந்த பள்ளியிலும் படிக்கிற மாணவ மாணவர்கள் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். இப்பள்ளி மென்மேலும் சிறந்து விளங்க என்னால் முடிந்த ஆறுதல் ஆதரவையும் கருத்து ஆலோசனையும் நிச்சயம் செய்வேன்னு சொல்லி வணங்கி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசுங்க.
ரசிக பெருமக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் மனதார வணங்கி வரவேற்கிறேன். ஆர் தர்மர் ஏற்கனவே எல்லாரையும் அறியப்பட்டு சொல்லி சொல்லிட்டாங்க, அதனால் அது திருப்பி வேண்டியதில்லை.
ஆமாம், வேண்டாம் வேண்டாம்.
இந்த முறையான ஒரு சங்கீதம் அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் சொன்ன மாதிரி இல்லை இல்லைங்கிற மாதிரி இருந்தது. அது முறையாக செஞ்சிட்டோம்னா அதனுடைய விளைவு வந்து ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சுதந்திரத்துக்கு முன்னாடி முகமது இஸ்மாயிலுங்கிறவர் ஒரு ஒரு நாடக கலைஞர், ஹார்மோனியம் வாசிக்கிறவர்.
ம் ம்
அவருக்கு பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து போராடினதில் தூக்கு தண்டனை வச்சு அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு அவர் டேட் வந்தோடனே கூப்பிட்டு தூக்கு போடுறதுக்கு கொண்டு நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டும் போது பிரிட்டிஷ்காரங்க வழக்கம் கேட்குறது, உங்களுடைய கடைசி ஆசை என்ன? ஒரு ஹார்மோனியம் பெட்டி எடுத்துட்டு வாங்க.
ம்
சரி, எடுத்து வந்தாச்சு. அது நான் வாசிக்கணும். ஆ வாசிக்கணும். வாசித்தாப்புல வாசித்தே இருக்காப்புல. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கேட்டு அப்படியே கிரு எடுத்து போய்கிட்டு இருக்காங்க.
ம்
டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. எட்டு இருபதுக்கு அவருக்கு தூக்கு போடுற டைம் இங்கே எட்டு ஐம்பதுக்கு மேலே ஓடிடுச்சு. ஓடிக்கிட்டே இருக்குது. அது பிறகு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவரை வாசிச்சிருக்காரு. முடிச்சிட்டாரு. முடிச்ச உடனே திருப்பி பார்த்தோன்னே, ஆ என்னையா சரி தூக்கி போடுங்க.
மதுரை பாஸ்கர்.
ஐயா டைம் அவர் டைம் கூட்டி போச்சு, இந்த பார்க்க முடியாது.
ம் ம்
திருப்பி சப் ரெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒப்படைச்சு அது பிறகு அவங்க சொன்ன திருப்படி தான் இவரை தூக்கு போட முடியும். அந்த டைம் தாண்டிடுச்சு. சரின்னு கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. நீதி விசாரிக்கிறாரு, ஏன் கரெக்டாக செய்யலை, இந்த மாதிரி நடந்தது, அந்த மாதிரி நடந்ததா, கூண்டை வச்ச மணிக்கு ஒரு ஆறு மணி பட்டி தூக்கிட்டது, அது எப்படி சாத்தியப்பட்டுச்சு அந்த டயத்தை தாண்டி ரசிக்கிற அளவுக்கு உட்காந்து வாசி என்னார்.
ம் ம்
வாசிச்சு அதை விட கூறு அவர் ஜட்ஜு உட்காந்துட்டே இருக்காராம். சொல்லி முடித்த பிறகு முடிச்சிட்டார் அவர். முடிச்சோன்னா திருப்பி சொன்னாராம், இவ்வளவு ஆன்மாவை அசை வைக்கக்கூடிய ஒரு இசைக்கலைஞனாக இருக்கிறவன் எந்த குற்றமும் நிச்சயமே செஞ்சிருக்க மாட்டான், அவனுக்கு நான் விடுதலை அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட்டை போட்டாராம். அப்போ இசை வந்து கெடுதல் செய்யாதது ஒன்று. விஷயம் நமக்கு மெடிக்கேட்டடாகவே நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்
இப்போ நம்ம பாடங்கள் இங்கே படிக்க போகிறவங்களுக்கு நிறைய இதுதான் சொல்ல போகிறேன்.
ஆமாம்,
ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு, ஒரு ஒரு மருத்துவ குணம் உண்டு, ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் இருக்குது.
நிறைய சொல்லுவோம்.
ஆ சில பேர் நம்ப முடியாது, ஆனால் அந்த மன மன ரீதியாக சில நோய்களை குணப்படுத்தியிருக்காங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி கலைஞர்கள் இப்போ இருந்தாங்கன்னா அது சாத்தியப்படும். அது நம்ம நான் நம்பித்தான் ஆகணும். இது இங்கே வரு வருகிற இந்த அனைவருக்கும், இந்த கேமரா எடுத்துக்கொண்டு உங்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ராமநாதபுரம் மாவட்டம் முது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் நடுவில் வடக்கூரில் நேதாஜி நகர் இந்த பகுதியில் வந்து பத்மகிரி இசை மற்றும் நடனப்பள்ளியை வந்து துவங்கியிருக்கிறோம். இது வந்து நாங்கள் திடீர்னு எடுத்த முடிவு தான். தம்பி கவிபாரதி, ராஜசேகர், கண்டினா தங்கப்பாண்டி எல்லாம் நாங்கள் ஒரு பேசி அப்புறம் அப்பாவை வச்சு பேசினதில் இங்கே மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போமே அப்படின்னு திடீர்னு துவங்குனது தான். இந்த பள்ளி இந்த அளவுக்கு ஒரு நல்ல சிறப்பான நிகழ்ச்சியாக வரும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. காரணம் வந்து அண்ணன் ரா எம்கே ராதாகிருஷ்ணன் அண்ணன், அதே மாதிரி ஹலோ கந்தசாமி அண்ணன், மருதமணி அண்ணன், இவங்க, அதே மாதிரி மாமா எம்பி தர்மன் மாமா, இவங்கெல்லாம் வந்து இந்த விழாவை துவக்கி வச்சது வந்து மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்தும். அதனால் நாங்கள் குரூப்பில் ஆக்சுவலாக வந்து பதிவு பண்ண உடனே அண்ணன் அவங்களுக்கு பத்திரிக்கை ஒரே நாளில் ரெடி பண்ணி கொண்டு போனோம். அண்ணன் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ ஒன்று போட்டார். கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரத்துக்கு மேலே அது லைக்ஸ் ஓடிச்சு. அதுலேருந்து எனக்கு நிறையா ஃபோன் கால், இந்த மாதிரி எப்போ ஓப்பன் பண்ணுறீங்க, அப்போ அன்றைக்கே கிளாஸ் ஆரம்பிச்சிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்புகள் கொடுத்துச்சு. இந்த பள்ளி வந்து இப்போ தான் நாங்கள் அடி எடுத்து வச்சுருக்கிறோம். இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அதே மாதிரி அண்ணன் எம்கே ராதாகிருஷ்ணன் அண்ணன், அண்ணன் அலோ கந்தசாமி அண்ணன், மருதமணி அண்ணன், அப்பா, அதே மாதிரி எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது போக மற்ற கலந்த விழாவுக்கு வந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஜீவாண்ணாங்க அவர் மதுரையில் வந்திருக்காங்க, ரெகுலராக இருக்கார்.
அப்படியா? சரி சரி சரி. ஓ சரி.
ரெட்டியப்பட்டி ஒருத்தர் வர்றாங்க.
ஓ.
ஆமாம், அது போக ராம்நாடு ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் ஒருத்தர் வராங்க.
ம். ஆ அங்கிட்டு வந்துடவா? கிழக்கே தான் நம்ம இருக்கணும்.
சும்மா சும்மா
நல்லபடியாக பண்ணுங்க. இருப்பாங்களுக்குள்ள. ஆ சரி. சும்மா எடுத்துக்கோங்க லைட்டாக.
காப்பி காப்பி கொண்டு வாங்க.
ஏ வினோத்து, அப்புறம் அங்கிட்டு போய் கேட்கக்கூடாதுங்களா?
சரி.
சரி சரி.